உமாபதி அவர்களோட பர்ஸை பார்த்து ஐஸ்வர்யா அவர்கள் பயங்கரமாக ஷாக் ஆகியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு நியூஸ் தான் தற்போது ரொம்பவே வைரலாக போய்கிட்டு இருக்கு. அப்படி அந்த பர்ஸில் என்ன இருந்துச்சு, ஏன் அவங்க ஷாக் ஆனாங்க அப்படிங்கிறதான் இந்த ஒரு வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல், பிரபல நடிகரான உமாபதி அவர்களுக்கும் arjun அவர்களோட பொண்ணான ஐஸ்வர்யா அவர்களுக்கும் சமீபத்தில் மேரேஜ் நடந்திருந்துச்சு. இவங்களோட மேரேஜ் லவ் மேரேஜ் தான். அண்ட் இந்த ஒரு மேரேஜ் ரொம்பவே கிராண்டாக நடந்து முடிஞ்சிருந்துச்சு. ரிசப்ஷனும் ரொம்பவே நல்லபடியாக நடந்து முடிஞ்சிருந்துச்சு. கிட்டத்தட்ட இவங்க மேரேஜ் நடந்து ஒரு வாரம் ஆகுது. ஆனால் இப்பயுமே இவங்களை பற்றி ஏதாவது ஒரு நியூஸ் வந்துக்கிட்டே தான் இருக்கு. அந்த வகையில் சமீபத்தில் தெரிய வந்திருந்தது என்ன அப்படின்னா, ஐஸ்வர்யா அவர்கள் சமீபத்தில் உமாபதி அவர்களோட வீட்டுக்கு போயிருக்காங்க. அண்ட் அங்கே அவர் பயன்படுத்துகிற மணி பர்ஸை பார்த்து தான் ஷாக் ஆகியிருக்காங்க. அதில் என்ன இருந்திருக்கு அப்படின்னா அவங்களோட ஃபோட்டோ இருந்திருக்கு. இதில் என்னடா இது நார்மல் தானே, அவங்க லவ் பண்ணாங்க, அவங்களோட ஃபோட்டோ இருக்குது, இதில் என்ன இருக்குது அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். ஆனால் அங்கே தான் ட்விஸ்ட் இருக்குது. உமாபதி அவர்கள் எப்போதுமே பர்ஸில் அவங்க அப்பா அம்மாவோட ஃபோட்டோ தான் வச்சிருப்பாராமா. அண்ட் இவங்களோட ஃபோட்டோவை பெருசாக வச்சுக்கிட்டது கிடையாது. ஏன்னா அவங்க அப்பா எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்காரு சினிமாவில், அவங்கள எவ்வளோ கஷ்டப்பட்டு வளர்த்துருக்காரு அப்படிங்கிறதெல்லாம் தெரியும். அதனால அவங்களோட ஃபேமிலி ஃபோட்டோ தான் அவர் எப்பயுமே வச்சிருப்பாரு. இவங்க ரெண்டு பேரும் லவ் பண்ணிக்கிட்டு இருக்க டைம்ல இவங்க மணி பர்ஸை லாட் ஆஃப் டைம் பார்த்துருக்காங்க. அப்பெல்லாம் அவங்க ஃபோட்டோ இருந்தது கிடையாது. ஆனால் கல்யாணத்துக்கு அப்புறம் அவங்களோட ஃபோட்டோ இடம் பெற்றிருக்கு. இதை பார்த்துட்டு தான் அவங்க பயங்கரமாக ஷாக் ஆகியிருக்காங்க. அண்ட் இதை பார்த்த உடனே அந்த இடத்துக்கிட்ட அவங்களோட மாமனார், அதாவது தம்பிராமையா அவர்கள் விளக்கம் கொடுத்திருக்காரு. இவ்வளோ நாளாவுமே அவனோட பர்ஸில் எங்கள் ரெண்டு பேர்த்தோட ஃபோட்டோ தான் இருந்துச்சு. அதை பார்க்கும்போது ரொம்பவே சந்தோஷமா இருக்கும். அண்ட் இப்போ எங்களோட வீட்டில் நீ வந்திருக்க இல்லையா, நீயும் எங்களோட ஒரு குடும்பம் தான், அந்த ஒரு காரணத்தினால அவன் அவன் பர்ஸில் அந்த ஃபோட்டோ வச்சிருக்காமா அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அண்ட் இதை பார்த்ததுக்கு அப்புறம் தான் ஐஸ்வர்யா அவர்கள் ரொம்பவே நெகிழ்ச்சியாக கண் கலக்கியிருக்காங்க. அண்ட் உமாபதி அவர்கள்ட்ட இதற்காக ஒரு சில விஷயங்களும் பேசியிருக்காங்க அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கு. இந்த ஒரு நியூஸ் சோசியல் மீடியாவில் ரொம்பவே வைரலாக போய்கிட்டு இருக்கு. அண்ட் பொதுவாகவே நிறைய பேர் லவ் பண்ணுற டைம்லேயே அவங்க அப்பா அம்மா ஃபோட்டோ பர்ஸில் வச்சிருப்பாங்க, அப்படின்னா அவங்க லவ்வரோட ஃபோட்டோ பர்ஸில் வச்சிருப்பாங்க. அண்ட் இந்த மாதிரி ஏகப்பட்ட பேர் பண்ணியிருப்போம். நீங்கள் இந்த மாதிரி உங்களோட பர்ஸில் யாரோட ஃபோட்டோ வச்சிருக்கீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்க. இது ஒரு புறம் இருக்க, விஜய் சேதுபதி அவர்களோட பையன் சூர்யா tamil இண்டஸ்ட்ரியில் ஃபீனிக்ஸ் அப்படிங்கிற படத்தின் மூலியமா அறிமுகமாக போறாரு. அவர் ஹீரோவா அறிமுகமாகிறதுக்கு முன்னாடியே ஒரு சில படங்கள் அவங்க அப்பாவோட நடிச்சிருக்காரு. சமீபத்தில் இவர் ஒரு பிரஸ் மீட் வச்சிருந்தாரு. அந்த ஒரு பிரஸ் மீட்ல அவரு வேற நான் வேற அப்படின்னு இவர் பேசியிருந்த விஷயம் ரொம்பவே கேலிக்கு ஆளானது. அண்ட் நிறைய பேர் இவரை கிண்டல் பண்ணியிருந்தாங்க, மார்க்கிங் பண்ணியிருந்தாங்க. அண்ட் இந்த ஒரு நிலையில சமீபத்தில் படத்தோட டீசர் லான்ச் ஆகியிருந்துச்சு. இந்த ஒரு டீசர் வெளியீட்டு விழாக்கு விஜய் சேதுபதி அவர்கள் வந்திருந்தாரு. இதை பார்த்துட்டு ரசிகர்கள் நிறைய பேரும் சரி, அங்கிருந்த நிருபர்களும் சரி என்ன கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னா, படத்துக்கு பூஜை போட்டப்ப விஜய் சேதுபதி சார் வரல, அவர் வேற நான் வேற அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. ஆனா இப்போ படத்தோட டீசர் வெளியீட்டு விழாக்கு விஜய் சேதுபதி சார் வந்திருக்காரு, இதற்கு ரீசன் என்ன அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தாங்க. அந்த ஒரு கேள்விக்கு சூர்யா அவர்களுக்கு என்ன சொல்றதுன்னு தெரியாம, இன்னைக்கு தந்தையர் தினம் இல்லையா, அதனால தான் என்னோட அப்பாவை கூட்டி வந்திருந்தேன். அண்ட் இந்த படத்தோட லா டீசர் வந்து லான்ச் ஆக போகுது, அந்த ஒரு டைம்ல அப்பா இருந்தா நல்லா இருக்கும்னு தோணுச்சு, அதுக்கு தான் கூட்டி வந்தேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. அண்ட் இந்த ஒரு விஷயம் தான் இப்போ ரொம்பவே வைரலாக சோசியல் மீடியாவில் போகுது. அப்பாவோட பேர்னால தான் வந்தேன் அப்படின்னு சொல்லியிருந்தா ரொம்பவே சிம்பிளாக முடிஞ்சிருக்கும். ஆனால் அதை அவர் சொல்லாமல் நிறைய மழுப்புறதுனால தான் நிறைய பேர் கேலிக்கு பண்ணுறாங்க. இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க? கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்க.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.